ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 282. ஓம் க்லேசநாசனாய நமக. சஞ்சலங்களை போக்கி விடுபவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீகிருஷ்ணன் கீதையில் கூறுகிறார், அருவமான தெய்வத்தை போற்றி வரும் சாதகர்களுக்கு கிளேசங்கள், அதாவது இடையூறுகள் அதிகம். ஆனால் எப்போதும் என்னையே சிந்தித்திருப்பவர்களை செயல்களின் பலன்கள் யாவற்றையும் எனக்கே அர்ப்பணித்து செய்பவனும் நானே என எண்ணி என்னை வழிபடுபவர்களை, என்னையே பூரணமாக சரணடைந்து தியானித்து இருப்பவர்களை சாவை நோக்கி செல்லும் உலக வாழ்க்கை எனும் கடலில் இருந்து காப்பாற்றி விடுகிறேன் என்று ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மா செப்புகிறார். ஸ்ரீகிருஷ்ணனிடம் சரணடைவதும் ஸ்ரீசாயி போன்ற ஒரு சமர்த்த சத்குருவிடம் தஞ்சம் புகுவதும் ஒன்றே. அப்படி தஞ்சமடைந்தோரின் கஷ்டங்களை அவர் அகற்றி விடுகிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.